ஊத்துறா.
வணக்கம் உங்கள் kadalthaaimagan. இன்னைக்கு பாத்தீங்களா மகன், காலையிலே சுட சுட வாழை குழம்பு.
ஆ
எப்படி வா சிங்கு?
ரொம்ப டேஸ்ட் மாப்ள. குழம்புனா மருமகனை தேவை குழம்புடா ஐயா.
குழம்பு ஊத்துறா. அண்ணனுக்கு நீ நாடு ஊத்துறா, உங்களுக்கு கட்டிக்கிறேன்.
குழம்பு போதும்டா. மீன் வாங்க.
குழம்புடா.
இதுல வாங்க. அதே மாதிரி
ஊத்துறா.
ஆ, இதுல வாங்க. இந்த
நான் தானே கட்டுவேன்.
மாப்ள போம்டா, குழம்பு போம்டா.
குழம்புக்கு சண்டையா இல்ல மீனுக்கு சண்டையா?
என்னடா இது?
எல்லாத்துக்கும் சண்டை.
குழம்பு சுட கையா கழுவுல.
என்ன டேஸ்ட் அது? சரி போட்டா. நாளைக்கு குழம்பு வைக்கும் உட்கார்ந்து பார்க்கணும்.
பயங்கரமா ஜெய்.
சரி போட்டா. ஃப்ரீயா இருக்கும்போது ஒரு நாளைக்கு மருமகன் குழம்பு வைக்கும் உள்ள போய் பார்க்கணும். அது வீட்டில் வச்சு அசத்தணும் உண்மையிலே. நான் ஆசை ஒரு நாளைக்கு.
அது எல்லாருக்கும் ஒத்தர்.
இல்ல உங்களை மேல பார்க்கணும், கவனிக்கணும்.
நன்னூறு கொஞ்சம் இந்த இது இது கொஞ்சம்
எல்லாமே நல்லா இருக்கும்.
குழம்பு மச்சான்.
குழம்பு எப்படா இருக்கு?
சூப்பரா இருக்கும்.
எதுக்கு
குழம்பு தின்றவனோட
இந்த பசியில சாப்பிடுறதுக்கு
ஏழே முக்காலுக்கு சாப்பிட்டு கிடைக்கிற சாப்பாடு இது. மச்சான்.
தட்டுல அவர அவ்வளோதான்.
ஆ, சாப்பிடு.
நைட்டு ஃபுல்லா குளிர்ல.
ஏய், ரசகுல்லா விட.
உப்பு சரியா போட்டுருக்காரு குழம்புக்கு.
ஆ,
சோத்துப்பு அருமையா பக்காவா இருக்கு.
தனியார் ஆகுது. சுடு சோறா?
நைட்டு நைட்டு குளிரி, பகல்ல சூடு. செம்மையா இருக்குல்ல.
ஆ,
ஏய், பனியன்னு மாறல, சுடு சோத்தோட உட்காந்துட்டோம்.
சூடு. டேஸ்ட்டுக்கு.
நீ ஏழே முக்கால் தான்.
ரெண்டு எடுத்துட்டு
குழம்பு குழம்பு மாமா.
நேரம் தெற்கனே அடிக்கிற வெயிலுக்கு நேரம் அங்க
சரியான taste.
குழம்பா?
பிடிச்சிருக்கும் முதுகுல.
ஏன் இப்ப வடக்குனால தெரிய மாட்டேங்குதுண்ணா?
குதிரை இன்னும் வராம இருக்கலையேடா.
பாருங்க, எங்க பக்கத்துல ஒரு வல்லம் ஓடுது.
மீனால குழம்பு நல்லா இருக்கா?
விளங்குல.
மூணு சேனி வெள்ளம் கிடக்கு எங்களுக்கு.
நாங்க துணை வெள்ளம் சொல்றது. நாங்க எப்பவுமே இப்படிதான் இருப்போம்.
வலை வாங்கும் போது அதைய அவுத்துட்டு அப்புறம் வலை பிடிக்க ஓடி வராங்க. அடடா.
போங்க பாப்பா.
ம்.
இந்த இங்கிட்டு ரெண்டு வெள்ளம் கிடக்கு.
ஏ
இதான். ஏய்,
நம்ம சாப்பிட்ற சாப்பாடுமே
வாழை ருசியா இருக்கும்.
வாழை ருசியா இருக்குது. குழம்பு
சரி சரி, இதுல பாருங்க.
குழம்புன்னா வந்து
ஒரு குழம்பு.
இப்படி ஒரு விசேஷங்கள் எப்படியா குழம்பு வைக்கணும்? விசேஷ வீட்டுல
காணாதுண்ணே. பத்தாம்பு பத்தாது.
கொஞ்சம் வாங்கி.
சோறா?
சோறு கொஞ்சமா.
அதுக்கு தக்கன
போதும், போதும்.
மரும ஏதோ ஒரு கைப்பக்குவம் இருப்பா. கைப்பக்குவம் எல்லாத்தையும் சரியா எப்படின்னா பொடியை வந்து எதுவும் கூடவே குறைய இல்லாம சரியான சமமா போ இது
என்னைக்கு இல்லாம நேத்து உள்ள குழம்பு குறை சொல்லிட்டீங்களா இல்லையா? நேத்து அவர் தானே வச்சாரு, அதான் இன்னைக்கு ஒரு டேஸ்ட் வச்சிருக்காரு.
இல்லை, என்னைக்கு சொல்லலை நான் சித்தப்பா.
நான் சொன்னேன், நான் எப்ப சொன்னேன்?
யாரோ சொன்னது யாரோட நீ மாதிரி நீ பிடிச்ச குழம்பு தான் இருக்கும்.
சட்டு பெருசாயிட்டு
நானா வச்சேன்.
நேற்று நான் சாப்பிடவே இல்லையே.
தூரு தெரியுது பாருங்க.
ரசம்ல இருக்கு. நேற்று சாப்பிடவே இல்லை.
அது ரசம் பயங்கரமா இருந்துச்சு. அதுக்காண்டி என்ன செய்ய?
நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடவே இல்லை.
ரசம்.
நம்ம ரெண்டு பேரும் தான் சாப்பிடல. நடுக்கடலில் வாழை குழம்பு. சூரியன் தெரியுதே.
வேற ஒரு பக்கம் டேஸ்ட், வேற ஒரு பக்கம். என்ன என்ன செய்யுதுடா மாப்பிள?
சூடு சரியான சூடு.
ஆசையா அவர்கள் அள்ளி வைக்க.
ஒரு வாட்டி
அங்க மீன் அப்பிரன்னு சொல்லி அநேத்துக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும்.
சத்யனே.
ஆ சத்தி லிவாட்.
மோசமில்லைப்பா.
தாவுக்குள்ள வச்சு
ரெண்டு மணி நேரம் ஓடிச்சு.
வலை விட்டு முடிய போட்டு கிங்கிட்டு வெளில நிக்கிற மாதிரி வரலாம்.
பிகினர்ல அப்படி தானே விட்டோம். கட்டாளியா சொல்றீங்க, மண்டாளியா சொல்றேன்.
இன்னைக்கு மீன் தட்ட சான்ஸ்.
ஒரு ஏழு நாடிகள் ஓடிட்டு விட்டோமா.
ஒரே ஒரு குறை இருக்குன்னா சூடு.
டேஸ்ட்டுக்கு அவங்க நெஞ்சிலே சுடுது.
குழம்பு சூடா இருக்கலாம், சோறு ஆறிடும்.
நெஞ்சிலே சுடுது மாப்பிள.
ஆறவே இல்லை மச்சான். இது வரைக்கும் சோறு தின்னுட்டேன், இது வரைக்கும் ஆறல.
அதே டேஸ்டா இருந்துட்டு அள்ளி வைக்கவா நெஞ்சிலே சுடுது.
ரெண்டுமே சூடா இருந்துச்சு. அந்த சோறும் சுட சுட
நல்லா கூலிங்கா இருக்கு. ஈரல விட ஐஸ் வாட்டர் மாதிரி கிடையாது.
கப கப மாதிரி.
போண்டா பாருங்க. விரவுது போதா திருது விரவுது.
கண்டி வச்சு ஒன்றரை மணி நேரம் வேற இருக்கேன்யா.
ரெண்டுமே ஒரே சூழ்ல ஆவியா பறக்கும்.
மாமா நீங்க நின்றூர்ல இருந்து வந்தீங்க.
உட்காந்து காற்று பறக்க ஆரம்பிச்சு. இப்ப வாய் வைக்குங்க.
ஆமா, காத்து பையெல்லாம் இருக்குல்ல.
இந்த சோறு வேக அப்படியே சீக்கிரம் ஆறும்ல. கீழே வச்சோம்னா எப்படி ஆறும்? அதான் அப்படி நின்று சாப்பிடுறது.
சரி.
ரெண்டு மீன் மிச்சம் மச்சான்.
ஆசானாலயா?
எப்படியும் அஞ்சு கிலோ மீன் தின்றுவோம் ரெண்டு வேளைக்கு.
ஏ மவன் என்னடா
அது நான் என்னைய கூட சொல்ல முடியாது.
நீ தானே குழம்பு வைக்க போன.
என் சோறாக்கெல்லாம் தலையிலிருந்து விழுந்திருக்காதா?
சோறு போடும்போது தான் வந்துச்சு. சோறு போடும்போது தான் வந்துச்சு.
முடியா?
சோறுமே நான் உள்ள உட்காந்து நான் ஆக்கலையே, அரிசியை போட்டு விட்டு தான் வந்துச்சு.
எப்படி அரிசி நீங்க தான் போட்டீங்க? அரிசி வரும்போது
குழம்பு தின்னாரு.
கண்ணு வாட்டி
இது இப்படி பண்றீங்களம்மா, இப்படி டேஸ்டாயும் கொடுத்துட்டு இப்படி பண்றீங்களம்மா, இறக்க விடா. என்ன தம்பி என்னையா
சாப்பாடு எத்தனை மணி சாப்பிட்றது மச்சான்?
பதினொன்னு.
ஏ மூணு மணி இருக்கும். மூணு மணி மூணு மணி.
சாயந்தரமா? சாயந்தரம் மூணு மணி இருக்கும்.
கூட இருக்காதா?
நாலரை இருக்கும்.
மலையில தானே சாப்பிட்டிய?
கூட வந்துட்டு
பொழுதடைஞ்சு வச்சு.
ஆமா, ரசம் வச்சு மீன் பொரிச்சா சாப்பிட்டோம்.
அஞ்சரை சாப்பிட ஆரம்பிச்சோம் ஐயா.
ம்
அஞ்சரை சாப்பிட ஆரம்பிச்சோம். ஆறு மணிக்கு ஜவத்துல போய் உட்காந்தோம்.
ம் சரி. படம் சரி ஓடிச்சலாம்ல.
சரியான படம் ஐயா.
மச்சான், படம் வேற லெவல் மச்சான்.
என்னடா
தெரியல.
அரசாமி அரசாமி படம்.
படம் பேரே தெரியலன்னு சொல்லணும். ஏன்னா அந்த படத்துல அவன் பேரே சொல்லாமே படத்தை முடிச்சிட்டாங்க. ம், மாப்ள.
சொல்லுவான்ல லாஸ்ட்ல அரவிந்த் சொல்லுவான்ல. கார்த்திக்கும் அரவிந்த் சாமியும் நடிச்ச படம்.
இதுல வெண்ணிலவே அந்த படத்துல ஒரு பாட்டு வரும்.
ஆமா, முள்ளு நல்லா சாப்பிட்றாங்க வாழை மீன்.
அவனும் இருப்பான்.
மாப்ள நல்ல கதையில.
பிரபுதேவாவும் அரவிந்த்
சரி, எத்தனை படம் பார்த்து வித்தியாசமான கதை.
நம்ம சித்தப்பு சிங்கு சித்தப்பு பொறுக்கி சுட்டி
டேய், மீன் இப்படி தீங்க கூடாதுடா. பெரட்டி வச்சு இப்படி உடச்சு இங்காரு. இந்தா.
அதையும் உடச்சு விட்டு சாப்பிடணும்.
பல்ல வச்சு முள்ள எடுக்கணும் இப்படி.
வாழை மீன் திங்கிறது தானே.
ம் இங்க தெரியல.
அப்பா சொன்னது உனக்கு புரியல? மீனை இப்படி உடைச்சு வச்சு இப்படி திங்கணுமா?
இறங்க இறங்க மீன் இறங்க வேணும்னா.
ஐயா, அப்ப எங்க அண்ணனை போங்கடா.
இறங்க.
இந்த சட்டி தூக்கிட்டா. இந்த அண்ணன்னு வெளிவாயால தான் சொல்றான் போல என்னென்ன சிங்கு.
அது வாளியில
நான் ஏச்சா நரி.
அதான் சரி, வேகமா சாப்பிடும். சாப்பிட்டு முடிச்சிட்டோம் மத்தியிலையா?
ஏன் இப்ப இப்படி சொல்றீங்க?
அப்படிதான் சொல்லுவேன். யார் மவன்?
சோறு சூடா இருக்கு.
யார் மகனா இருந்தாலும் சோறு சூடா இருக்கு. உங்க சௌகரியத்துக்குன்னு சாப்பிட முடியாது.
நல்லா பாயிண்டா பேசுது. ம்
வரக்குள்ள மீன்னா வரக்குள்ள மீன் தான்டா.
உண்மைதான்.
ஏய், நான் சும்மா வர மாட்டேன்.
சும்மா வர மாட்டேன். கிளவுஸ் போட்டுக்கிட்டு வா.
அவ்வளோ மீன்லாம் இல்லை.
அயா வாங்க. கழுத்தை பிடிக்காது.
சத்தி
தம்பி, குழம்பு எப்படி இருந்துச்சு? பங்கமானா?
பங்கமா பங்கமா.
சரியான டேஸ்ட்.
என்ன எச்சு கையச்சு எடுக்கிறீங்க?
புரியல. ஆமா, என்ன குழம்பு? வாழை குழம்பா? வாழை மீன். தமிழ்ல மாதிரி பேசுறியா நீ?
சத்தி எங்க போய் பெயிண்ட் அடிச்ச?
இது
வந்து சிக்ஸ் தௌசண்ட்.
கூட வந்து சுத்துறானு யாரு?
இது வந்து
ஒரு பாசத்தை இன்னொரு சரியான
டூ ஹண்ட்ரட்.
கூட வந்து சுத்துறான பத்தி தெரியுது.
எவ்வளவு ட்ரை பண்ணி பாப்பா, லாஸ்ட் வரையும் முடியாதுப்பா. ஏய், உண்மையா படம் வேற லெவல்ல இருந்துச்சுடா.
நான்
டேய், தூக்கமே வரல. பல்கட்டே தான் அப்படி போட்டு தூங்கிட்டு
தூக்கம் இல்ல, தூங்கல. நான் கழுத்தை அது மேல இப்படி வங்கு மேல பார்த்தா கழுத்து வலிக்க ஆரம்பிச்சிட்டு.
மகா இருக்கு.
உன் தலை மறிச்சு அண்ணன் அண்ணன் அந்த வங்கு மேல வச்சா சரியா தெரியுது. ஆனா வங்கு மேல வச்சா கழுத்து வலிக்க ஆரம்பிச்சிட்டு. மாதிரி கொஞ்சம் இருக்கிறது மாதிரி வங்கு மேல வைக்கிறது.
அந்த படம் தானே?
ஆனா கதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஏதோ சேர்மனா உத்தமனு வச்சாங்களே.
இல்ல, படம் பேராதான். படம் பேர் என்னதான்ல அவன் பேரு?
பொட்டேட்டோவா?
ஏய்,
பொட்டேட்டோ தானே சொல்லு.
அட அவன் பேருக்கு ஏத்த க- அதாவது அவன் குணத்துக்கு ஏத்த மாதிரியே பேர் தான். அப்படி.
அப்படி ஒரு பேர் சொன்னி இல்ல.
ஏ, அதான் படம். அதான் படம் பேரு.
நான் தான் சொன்னேன்.
ஆளுக்கு போல மனசு எப்படி நினைச்ச ராசிக்கிறேன் மனசு சென்டிமீட்டர்காரன் ஆளு பா- ராசிக்கிறேன் போன அழகா பேசிட்டு பாத்தியா?
தண்ணி
அழுக பத்தியா?
ராசிக்கிறேனா?
ஆமாடா.
ராசிக்கிறேன் நடிச்சிரு படம் எல்லா படமும் நல்லா இருக்கும்ப்பா.
செம்மையா இருந்துச்சு.
வச்சுக்கிறேன் கார்த்தி.
சரியான கதை.
சொந்த படத்தை பார்த்தா வேற லெவலில் வந்துருக்கும்.
அழகு சுந்தரம்.
போதும் இது
ஓகே.
சரி, இன்னைக்கு உண்மையிலேயே காலைல ஒரு அழகான ஒரு சாப்பாடு தந்தா.
அழகான சாப்பாடுனா அருமையான சாப்பாடு இல்லையா மச்சான்?
இந்த உணவு கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி.
சாப்பாடு பயங்கரமான.
ஏன்பா உங்களுக்கு பிடிக்க விஷயம் தெரியுமாப்பா? ஏன்பா குழம்பு எப்போ சூடா வைக்கிறரு?
ஆ
எப்போ குழம்பு சூடா வைக்கிறேன் ஏன்பா?
நீ என்னமே ஐஸ் கட்டில சூடு பண்ணி வைக்கிற.
ஆ.
ஓகே மக்களே,
சரி, மாமா சூடா வேற ரொம்ப சாப்பிட மாட்டேன்னு தெரியும்ல, கொஞ்சம் ஆறு நேரத்துல சாப்பிடணும் தெரியும்ல.
சரி,
அப்ப என்ன செய்யற அந்த குழம்பு
குழம்பு சூடு இல்லாம வைக்க முடியாது.
வைக்கிற நீ மாதிரி இவ்வளவு டேஸ்டா வைக்கிறவரு அதையுமே சூடு இல்லாம வைக்கணும்.
எப்படி அவன் பிஸ்தோல் இருக்குல்ல இறங்கணும்.
சொல்றது இறங்கணுமா? அது பண்ணு.
ஓகே, நீங்க வே- வே- பங்கமான ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு மக்களே. நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ உங்கள் kadalthaaimagan. நன்றி, வணக்கம், பாய், see you. மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அப்படி லைக் பண்ணுங்க.